அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம புரட்டாசி மாதம் எப்போ துவங்குதுன்னோ, இந்த மாதத்துல பெருமாளின் அருளை பெற நாம என்ன எல்லாம் செய்யணும்னோ, கூடவே புரட்டாசி முதல் நாள்ல நம்ம வீட்டுல செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறையை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். பக்தி மாதங்கள்னு போற்றப்படும் மாதங்கள்ல மிகவும் முக்கியமானது புரட்டாசி மாதமாகும். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லாம அம்பிகைக்கும் உரிய மாதமா இருக்கிறதுனால இது தெய்வீக அருள் நிறைஞ்ச அற்புத மாதமா கருதப்படுது. இதனால புரட்டாசி மாதத்துல செய்யக்கூடாத விஷயங்கள்னு பல கட்டுப்பாடுகளும் நம்முடைய முன்னோர்கள் வகுத்தும் வச்சிருந்தாங்க. புரட்டாசி மாதம் காலநிலையில மாற்றம் ஏற்படும் மாதம்ங்கிறதுனாலையும் தெய்வ சிந்தனையில இருக்க வேண்டிய மாதம்ங்கிறதுனாலையும் இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடுறத தவிர்க்கணும்னு சொல்வாங்க. கூடவே திருமணம் போன்ற சுப காரியங்களும் தவிர்க்கப்பட வேண்டியது அவசியமானதாகும். இந்த மாதத்துல நம்முடைய உடல்ல ஜீரண சக்தியானது குறையும். அதனாலையும் கூட நாம இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது உண்டு. நம்முடைய வாழ்க்கைய நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம்ங்கிறதுனால புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் கருதப்படுது. பொதுவா ஒரு மாதத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவை தான் சிறப்பானதா இருக்கும். ஆனா மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்கள்ல ஒன்றுதான் புரட்டாசி. இது தெய்வ அருள் மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமா பெற்று தரும். இந்த புரட்டாசி மாதத்துல நாம செய்யும் வழிபாடும் வழங்கும் தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி நாம வாழும் காலத்துல மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியமும் கிடைக்க செய்யும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில பிறக்குது. அன்றைய தினம் pournami திதியோட இணைஞ்சு வர்றதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. பௌர்ணமியில பொதுவா வாழ்க்கையில ஏற்றம் தரும் sathyanarayana poojai செய்து வழிபடுவது வழக்கமா இருக்கும். அதுவும் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள்ல வரும் pournami அன்று sathyanaraya poojai செய்யறதுங்கிறது எத்தனை உயர்வான பலன்களை தருங்கிறது வார்த்தைகள்ல சொல்லிட முடியாது. புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள்ல அதிகாலையிலே எழுந்து குளிச்சு வீட்டுல இருக்கிற பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வச்சு பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியலனாலும் ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவற்றை படைச்சு எளிமையான முறையில வழிபடலாம். இந்த நாள்ல நம்ம இல்லத்துல மகாலட்சுமி வழிபாடும் நாம செய்யலாம். ஏன்னா முழு நிலவு இருக்கக்கூடிய pournami தினத்துல மகாலட்சுமி வழிபாடு நம்ம இல்லத்துக்கும் வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதா அமையும். பௌர்ணமியில மாலை நேரத்துல நாம இந்த பூஜைகளை செய்யும் போது நல்ல ஒரு சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். புரட்டாசி மாதத்துல அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்களா இருந்தாலும் புரட்டாசி மாதத்துல வரும் சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியதாகும். புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் பெறலாம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்துல 4 சனிக்கிழமைகள் வருது. செப்டம்பர் 21ஆம் தேதி, செப்டம்பர் 28ஆம் தேதி, அக்டோபர் 5ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 12ஆம் தேதி ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகள்ல முதல் சனிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில திருவோணம் நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்தே அமைந்திருக்கிறது இன்னும் சிறப்பானதாகும்.
இந்த மாதத்துல பெருமாளுக்கு தளிகை இடும் வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில பெருமாளை வழிபடலாம். பொதுவா புரட்டாசி மாதத்துல முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள்ல தான் தளிகையிட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களின் சனிக்கிழமைகள்ல தளிகையிட்டு வழிபடலாம். முதல்ல தளிகை போட ஒரு சின்ன சொம்பை சுத்தம் செஞ்சு எடுத்துக்கணும். அதுல நாமமிட்டு துளசி மாலையை சுத்திக்கணும். இந்த சொம்பை தான் தளிகைக்கு வீடு வீடா எடுத்து செல்லணும். இந்த மாதிரி செய்யறதுனால நம்முடைய அகந்தை அழியும்னு நம்ம முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அதனாலதான் புரட்டாசி விரதத்துல இந்த தளிகை முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது. இதன் மூலமா வரும் அரிசி மற்றும் பணத்தை வச்சுதான் இந்த பூஜையும் செய்யப்படும். நைவேத்தியங்கள் படைக்க கூட இந்த அரிசியை சேர்த்து தான் பயன்படுத்துவாங்க. விரதம் முடிக்கிற வரைக்கும் உபவாசம் இருக்கணும். நைவேத்தியமா பாத்தீங்கன்னா வாழை இலையில புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயசம் இதை எல்லாமே படைக்கலாம். நைவேத்தியம் படைச்சு பெருமாளுக்கு வடை மாலை சாற்றலாம். பூஜையில துளசி தீர்த்தம் கட்டாயமா இருக்கணும். மாவிளக்கு போடணும். வழக்கம் போல தேங்காய் உடைச்சு சாமிக்கு பூஜை செய்யலாம். இந்த நேரத்துல தான் வீட்டுல இருக்கிற அனைவரும் கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை உச்சரிக்கணும். காக்கைக்கு முதல்ல இலையில உணவு வச்சு அதை காக்கை எடுத்த பிறகு நாம வீட்டுல எல்லாருமே உண்ணவும் தொடங்கலாம். வசதி இருக்கிறவங்க 2 பேர் இல்லைன்னா 4 பேரை வீட்டுக்கு அழைச்சு உணவு கொடுக்கறதுங்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு விஷயமாகும். விரதம் முடிஞ்ச உடனே மாலை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு கட்டாயமா போயிட்டு வரணும். இந்த விரதத்தை வீட்டுல இருக்கிற அனைவரும் இருக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துல தான் பித்ருக்களின் ஆசையை பெறுவதற்குரிய மகாலய பட்சமும் மகாலய அமாவாசையும் வருது. மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் பிறருக்கு தானங்கள் வழங்குறதும் நம்முடைய பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதாகும். அதோட நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கை சிறப்பா அமையவும் உதவும். மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நாம செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று ஆசி வழங்குவதா ஐதீகம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் மட்டுமில்லாம உலகை காக்கும் ஜெகன் மாதாவான அம்பிகைக்குரிய மாதமும் ஆகும். புரட்டாசி மாதத்துலதான் அம்பிகைக்குரிய நவராத்திரி திருநாளும் வரும். மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் 9 நாளும் நவராத்திரி பண்டிகையாக அம்பிகைய பல்வேறு வடிவங்கள்ல கொண்டாடும் காலமாகும். தெய்வீக அருளை முழுமையா பெறுவதற்குரிய அற்புத மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. புரட்டாசி மாதத்துல திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்கள்ல பிரம்மோற்சவம் நடத்துவது வழக்கம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார். அதனால சனியால பாதிப்பு இருக்கிறவங்க புரட்டாசியில விரதம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள், துன்பங்கள்ல இருந்தும் விடுபடலாம்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாதத்துல நாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பூஜை வழிபாடுகள் செய்யறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முக்கியமா பெண்கள் இந்த வழிபாடை செய்யலாம். காயத்ரி மந்திரமான ஓம் நாராயணாய வித்மஹி வாசுதேவாய தீமஹி தன்னோ vishnu பிரச்சோதயாத்ங்கிற இந்த மந்திரத்தை முறைப்படி உச்சரிக்கணும். மற்றும் இந்த மாதத்துல ஒவ்வொரு மாலையும் துளசி செடியின் முன் நெய் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லது. இந்த தீபத்தை ஏத்தி ஓம் வாசுதேவாய நமகங்கிற மந்திரத்தையும் உச்சரிக்கணும். அதோட துளசி செடியை 21 முறை வலம் வந்து வழிபடுறதுனால வீட்டுல அன்பும் அமைதியும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார நெருக்கடியிலிருந்தும் மீளலாம். அதோட புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த போதெல்லாம் வீட்டுக்கிட்ட இருக்கிற பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவில் சென்று வழிபட்டு வர்றது ரொம்பவும் சிறப்பானதாகும். மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதமும் இந்த புரட்டாசி மாதமாகும். இந்த மாதம் புருஷோத்தம மாதமாகவும் கருதப்படுது. இந்த மாதத்துல vishnu வின் அருளை பெற விரதமிருந்து வழிபாடு செஞ்சு அவருடைய கதைகளை கேட்கறது ரொம்பவும் சிறந்ததாகும். இது மூலமா நாம விரும்பிய முன்னெடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை பெறலாம்னு நம்பப்படுது. இந்த மாதத்துல எந்த ஒரு பிரசாதம் செய்தாலும் அதுல கொஞ்சம் துளசி இலைகளையும் சேர்த்துருங்க. இது மூலமா மகாவிஷ்ணுவின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். திருமாலுக்கு உகந்த நிறம் மஞ்சள். அவர் மஞ்சள் ஆடையை அணிந்தவர், மங்களம் நிறைந்தவர்ங்கிறதுனால நம்மால முடிந்த அளவுக்கு மஞ்சள் நிற உடைகள், மஞ்சள் நிற பழங்கள் மற்றும் மஞ்சள் தானியங்களை பெருமாள் கோவில்ல வச்சு பிரார்த்தனை செஞ்சு அதை தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த முறையில நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் விலகி வாழ்க்கையில முன்னேறி வர பெருமாள் வழிபாட்டை தூய்மையான மனதோட ஆத்மார்த்தமா வழிபாடு செஞ்சாலே போதும், பல நன்மைகளும் நம்மை தேடி வரும். இந்த புரட்டாசி மாதத்துல ஒரு நாளாவது பெருமாள் கோவிலுக்கு போய் அங்க கொடுக்கிற தீர்த்தத்தை பருகி பெருமாள் கோவில் துளசிய உங்க கையால வாங்கி சடாரிய உங்க தலையில வச்சுக்கோங்க. நிச்சயமா வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். தெய்வீகம் நிறைஞ்ச இந்த புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய அத்தனை சிறப்புகளை பற்றியும் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.